கனவிதுதான் நினைவிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார்,
ஓ
என்னை யார் வெல்லுவார்.
அடி மாடி மேல மாடி வச்சு மரளவு சென்னல் வச்சு.
எட்டி எட்டி பார்த்தாலும் யாரோ முண்டாட்டி நீ தானடி. எம்மா என் தாயே.
ஏண்டி தங்கம், ஆத்தலுக்கு இருக்கிற பசியில இங்க இருக்கிற சமாதியெல்லாம் நோண்டி எலும்பு கிளும்பு கடந்தா எதுவும் எடுத்து நாய் கடிக்கிற மாதிரி கடிக்கலாம் போல இருக்குடி.
அட தாய் கிழவி, நீயாவது எலும்பு கிடந்தா நாய் கவர மாதிரி தான் கவலான்னு நினைக்கிறேன். ஆனா நான் இந்த மண்ணள்ளி திங்கலாமான்னு பாக்குறேன். எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டு விட்டாலோ பாத்தியா? நாம எப்படி இருந்தோம், நாம ஏதா இருந்தோம், நம்ம பவுசு என்ன?
ஏண்டி மாவள, மணி எத்தனை இருக்கும்?
சூரியன் சூள குத்துறத பார்த்தா ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு ஒண்ணு இருக்கும்.
ஐயோ பன்னெண்டு மணியா? ஏண்டி போன மாசம் தூக்கு போட்டு செத்து போனாலே சாணக்கி, அவ இந்நேரத்துக்கு தான் ஊருக்குள்ள அலையிறாளாம். ஏண்டி தங்கம், பேசாம இடத்த காலி பண்ணிடலாம் வாடி.
காலி பண்ணிட்டு எங்க போற? உன் மருமவன் தலைவாழை இலையில வெறும் சோறு போடுறாளாம், போறியே? ஜானகியாவது கோமதியாவது எவன் வந்தாலும் பாத்துக்கலாம் விடு.
அடியே நீயாவது பரவாயில்ல, அவ சாவறதுக்கு முக்காவாசி காரணம் நான் தாண்டி. ஒண்ணு மண்ணா இருந்த மாமியாரையும் மருமவளையும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லி மாட்டி விட்டு அவ குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குனது நான் தானே. உனக்கு என்ன இருக்கு? ஐயோ ஐயோ சத்தம் கேக்குதே சத்தம் கேக்குதே. அம்மா சாணகி, ஆத்தாவை கொஞ்சம் பாரும்மா. நான் பாவம் ஏதோ தெரியாம தப்பு பண்ணியிருந்தேன், என்னைய மன்னிச்சிரு.
ஏன் கிழவி, இந்த ஜானகிக்கு பயந்து ஒரு மணிக்கு மேல ஒருத்தையும் வீட்டை தாண்டி வெளியே வரமாட்டா. ஆனா நமக்கு எவ்வளவு தில்லு, நாம அவ இடத்துல வந்து கிடக்குறோம் பத்தியா? அதானே தங்கமயில கக்கா. ஏ ஆத்தா, நாம வீட்டுக்கு போவ நமக்கு ஒரு நல்ல வழி கிடைச்சிருக்கு, வா என் பின்னாடி.
ஏண்டி எங்கேயாவது கொண்டு போய் எலும்ப உடைச்சு விட்றாத, நான் வரல, நீ போ. இனி என்னால அடி வாங்க முடியாது.
தங்கமயிலுனா யாருன்னு தெரியுமில, ஓங்கி அடிச்சா ஒன்றரை டைம் போயிட்டு பாக்குறியா?
ஆ இப்ப ஓட ஓட துரத்துனால அப்ப ஓங்கி அடிக்கிறதே. எம்புட்டு உத வாங்கி வாய் கொழுப்பு அடங்குதா பாரு இவளுக்கு. பேசாம இங்கேயே படுத்துக்கடை. ராத்திரிக்கு ராப்பிச்சக்காரன் வருவேன், அவன் கூட போய் நாலு வீடு பிச்சை எடுத்தாவது தின்னுட்டு எங்கேயாவது உடம்பு தேத்துற வழியை பார்க்கும். மறுபடியும் என் மைனியை பழி வாங்க போறேன், அவளோட பிரிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு எங்கேயும் அலைஞ்ச அவ்வளவுதான். இப்பமாவது உன்னைய விளக்கமத்தில் அடிச்சுதான் துரத்துனாலுவ. இனியும் எதுவும் வேலை பண்ணோம் நம்மள வெளு வெளுன்னு வெளுத்து வச்சிருவாளுவ. ஆத்தா பேச்ச கேட்டுக்க.
ஏ தாய் கிழவி, ஒரு பெத்த மகளை செருப்பலையும் விளக்கமாத்தலையும் அடிச்சு ஊரை விட்டு துரத்தி விட்டுருக்களவே, அத பத்தி உனக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கா? அவளுங்களை பழி வாங்கிட்டு அந்த வீட்டை விட்டு துரத்தி நாம ரெண்டு பேரும் போய் அங்க ராஜ்யம் பண்றதை விட்டுட்டு இங்க சுடுகாட்டுல உக்காந்து உனக்கு என்ன? நீ எதுவும் பேசுறதா இருந்தா இந்த பேய்களை பிரியாதான் இருக்கு, அதுங்க கூட பேசு, நான் போறேன். என்னையோட விளக்கமத்தல அடிக்கிறீங்க, இத வாரண்டி, இன்னைக்கு உங்களை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறேன்னு முடிவாயிடுச்சு. அப்புறம் என்ன, பெத்த பாவத்துக்காக வாரேன். அடிச்சு கையால உடச்சு புட்டாலும் தூக்கிக்கிட்டு வர ஆள் வேணும்ல, அதுக்கு தான்.
என்ன நினைச்ச என்ன? அங்க வந்து பாரு என்ன நடக்க போகுதுன்னு.
ம், எல்லாம் நடந்த பிறகு நீ நடக்கிறியான்னு பாருடி முதல்ல.
நமக்காக யாரும் பாட்டு போட மாட்டாங்க, நாமளே நமக்காக பாடிக்க வேண்டியதான். யார் இவன் யார் இவன் யார் இவன் ஒத்தையாக நடந்து வரும் யார் இவன்? புள்ளி வருவது புள்ளி வருவது கிட்டி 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 கொண்டு பறக்குது கொண்டு பறக்குது பாட்ட காக்கா வரவ பாட்ட.
ஏ தங்கம், நீ என்ன வேணா பண்ணு, நான் தாங்கிக்கிறேன். ஆனா தயவு செஞ்சு பாட்டு மட்டும் பாடாத.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ஏ வருது வருது, விலகு விலகு.
எட்டி என்னடி வருதே? இந்த பாறையில கிடக்கிறப்ப பாத்திரம் வருதுன்னு சொன்னீங்க, அதுவா?
வேங்கை நானே வந்திடுவேனே. ஏ வருது வருது, விலகு விலகு.
அடிச்சு எட்டல போ, பாட்டு பட வந்து புட்டா. அடி வாங்குறப்ப ஐயோ அம்மானு கத்தி புட்டு பாட்டு என்ன பாட்டு பா.
கிழவிக்கு அவ்வளவு பொறாம.
எக்கா, ஆத்தாளி மகளை அடிச்சு துரத்தின பிறகுதான் வீடு வீடாவே இருக்கு.
ஆமாடி சின்ன பொண்ணே,
எப்படியோ யாருக்கிட்டையும் மாட்டாம நாம தப்பிச்சிட்டோம்.
ஆத்தல மகளும் காசி பணம் காசி பணம்னு எப்படி அலைஞ்சலோ பத்தியே. அதுக்குதான் ஒரு வாய் சோத்துக்கு வழி இல்லாத எங்க போய் கடக்காலவான்னு தெரியல. இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேனுதுடி. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டோம், ஒரு மாதிரி இருக்கு. இந்த தங்க மயிலு ஒரு நாளைக்கு பத்து வேளை சோறு சாப்பிடுவேன். என்னதான் நான் அடிச்சுட்டு அள்ளி கொடுத்தாலும் அவ அதையும் வாங்கி திங்கிறாளே. இப்ப சோத்துக்கு எங்க போய் நிக்கிறாளோ?
நீயா இருக்க போயில இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறேன். இவன் நேரம் ஆத்தால மகளை என்னென்ன திட்டம் போட்டிருப்பாளோ தெரியுமா? பொழுது சாயறதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு காரணத்தை சொல்லி வீட்டுக்குள்ள வந்தாலும் வந்துருவாளுவே. அடியே ராசாத்தி, வாடு வெளியா.
எவ அவ ஏன் அக்கா வீட்டு வாசல்ல நின்று ஏன் அக்காவே பேர் சொல்லி கூப்பிடுறவ?
எவனு பார்க்க வாங்கடி.
பமாயி பமாயி அழகு பமாயி.
ஏய் தாய் கிழவி, யார் இந்த பேய் கிழவி? நீ பெத்த பொண்ணு சூனியக்காரி ஒருத்தி இருப்பால, அவளை காணோம், நீ மட்டும் தனியா வந்திருக்க.
ஏண்டி தங்கம், விளக்கு மாத்துல உத வாங்கினது பத்தலையே, இன்னும் எதை கொட்டி அடிக்கிறது? என்னத்துக்குடி என் வீடு தேடி வந்த?
நான் யாரோட தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா தெரியலையா?
மூஞ்சி முன்னாடி முடிய தூக்கி போட்டுக்கிட்டா எப்படி தெரியும் அந்த முடிய விளக்கு?
ஏ சின்ன பொண்ணு, நான் தான் போன மாசம் தூக்கு போட்டு செத்தனே ஜானகி. பேயா மாறி வந்திருக்கேன், ஒரு மாதிரி வந்திருக்கேன்.
ஸ்னேகா, நீங்க சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு பிளான போட்டிருக்க பத்தியா? ஏயா வந்திருக்கலாம். இவளை இப்ப எப்படி நாயடி அடிச்சு துரத்துறேன்னு பாருங்க. ஜானகி, நீ அம்மா ஏன் ஜானகி இப்படி ஒரு முடிவை எடுத்து? இந்த ஊருக்கெல்லாம் நீ பேயா சுத்துறேன்னு சொல்ல நான் நம்பல. ஆனா இப்பந்தான் தெரியுது. என்னம்மா வேணும்? உன் ஆத்மா எது கொடுத்தா சாந்தி அடையும்?
என்ன இவ அடக்கி வாசிக்கிற? அப்புறம் இருக்காத பின்ன, நாம தான் பேய் வேஷம் போட்டிருக்கோம்ல. ஜானகி, உன் முகத்தை ஒரு முறை காமிக்கிறியா? நீ ஜாகில அக்கா இந்த ஊருக்குள்ள இல்லடி, உன்னை கலையார பாத்துக்கிறேன்.
என்னங்கடி நீங்க அவளே நாடகம் நடிச்சுக்கிட்டு திரியிறா, அவளுக்கு நீங்க சால்வை தட்டுறீங்க.
ஏய் ராசாத்தி, நீ என்ன நம்பலையா?
தங்கம், இப்ப நீ எப்படி வாங்கிக்கிட்டு ஓட போறேன்னு பாரு.
எனக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்தாதான் நான் போவேன். இல்ல உங்க அவ்வளவு பேர் ரத்தத்தையும் அடிச்சு உறிஞ்சிருவேன்.
உனக்கு வேண்டியதை கொடுக்கணுமா? ஏண்டி என்னடி வேணும்? என்ன வேணும் உனக்கு? அடே தங்கம், கேளு கேளு கேளு. நல்லா ஒரு அண்டை பண்ண நிறைய கறிச்சோறு கேளுடி.
தாய் கழுவி சோறு சோறு அலையாது. எனக்கு எனக்கு என்ன வேணும் தெரியுமா? உன் வீட்டுல உன் பீரோல இருக்கிற அவ்வளவு பணமும் நகையும் சேலையும் எல்லாம் எனக்கு வேணும்.
பேய் மேடம், நீங்க பணம் நகை சேலை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
சந்திரமுகி பாட்டுக்கு டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போட போறேன். ராரா சரசுக்கு ராரா. எவ்வளவு கொழுப்பு பத்தி அவளுக்கு. அது மட்டும் இல்லடி, கோழி கொக்கு காடை கவுதாருன்னு அவ்வளவு அசைவ ஐட்டமும் தலைவாழை இலையை விரிச்சு போட்டு நல்ல என்னைய கைதி பட கார்த்தி மாதிரி உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அனுப்பிடாத நான் இந்த ஊரை விட்டு போவேன்.
சாப்பாடு தானே போடலாம் போடலாம், தாராளமா போடலாம்.
ஐயோ சோறு சோறு. ஏ அத்தா, உனக்கு தேவையான சோத்து அள்ளி தின்னு அக்கு புக்குன்னு.
ஏக்கா பேய் மாதிரி திம்பாலுவன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்பதான் பாக்குறேன்.
எங்க பாருங்கடி, இந்த சோத்தை போட்டு எங்களை அப்படியே அனுப்பி விடலாம்னு நினைக்காதீங்க. அங்க என்னென்ன கேட்கறமோ அதெல்லாம் கொடுக்கணும். கொடுக்கல சின்னவனே, உன் உடம்புல பூந்து உன் புருஷன் கூட சேர்ந்து அப்புறம்.
சாப்பிடுமா சாணக்கி, சாப்பிடு சாப்பிடு, உனக்கு இல்லாத சோறா.
ஏண்டி சின்ன பொண்ணு, இப்படியே விட்டா இவ்வளவு சரிப்பட்டு வரமாட்டாளுவே. இந்த பேயை எப்படி விரட்டணும்னு எனக்கு தெரியும். இவளுக்கு என்னாச்சு?
இக்கா என்ன ஆச்சுக்கா உனக்கு?
அக்காவாது சக்காவாது, நான் ஆத்தாடி ஆத்தா மகமாயி.
ஐயோ ஆத்தா முறைச்சி பார்த்த, ஐயோ ஆத்தா முறைச்சி பார்த்த.
அடியே, நான் இருக்கிற இடத்துல தீய சக்தியா?
அடி தூள் அக்கா பட்டைய கிளப்ப. அக்கா மாரியத்தானா, நான் செல்லாத்தா. நான் செல்லாத்தா வந்திருக்கேன்டி. செல்லாத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
டோடோ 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 டோடோ.
இவ என்ன மீசுகளாம் போட்டு வளைஞ்சி வளைஞ்சி ஆடுறா? எம்மா தாயே, மீசிக்கு போட்டது இருக்கட்டும், நீ யாருன்னு சொல்லுத்த.
நான் யாருன்னு தெரியலையா? நான் தான் நாகாத்தா.
நாமளாவது பரவாயில்ல, பேயுங்கிற ஒரு வேஷம் தான் போட்டோம். ஆனா இவனுக்கு மூணு பேரும் ஆத்தான்னு சொல்லி ஆளுக்கு ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு வேஷமும் போடுறாளுவல. எம்மா தாய்வலா, நான் பேயும் இல்ல ஒண்ணும் இல்ல, ஆளை விட்டுட்டுக்கம்மா.
ஹேய், எப்படி உன்னை சும்மா விடுவோம்?
இக்கா சாட்டையை எடுக்கா. என்ன சாட்டையா? அடே அடே, நாய் கடிக்கிற அளவுக்கு கூட நாலு கிலோ சதை இல்லடி என் உடம்புல. எங்கேயும் சாட்டையால அடிச்சு என் தோலை உரிச்சிடாதீங்க.
நான் தான் சொன்னமில்ல, வேணாமடி வேணாமடின்னு சொன்னனே கேட்டியா? வீணா வம்ப விலைக்கு வாங்கிக்கிட்டு நிக்கிறியே. எம்மா, இவ்வளவு அடிய நாம தாக்க முடியாது. எங்கடி ஓட பாக்குற? எங்க ஓட பாக்குற?
என்ன பெத்த ஆத்தா, நீயும் கூட சேர்த்துட்டியா? நீ எந்த ஊர் ஆத்தா தாயி? சொல்லு தாயி.
நான் தாண்டி முப்பாத்தா.
என்ன முப்பாத்தால? இது என்ன புது பேரா இருக்கு? ஐயோ ஐயோ, அர்த்தமே இல்லாத ஆத்தாவுக்கு பேரை வச்சிருக்கணுவலே. பெத்த பிள்ளைக்கு பேர் வைக்க ஆயிரம் சாஸ்திரம் சம்பிரதாயம் பாக்குறானுவ.
ஏதோ செஞ்சு வைக்கிறானுவ. ஆனா நம்மள கும்பிடுற சாமி, நாம கும்பிடுற சாமிக்கு பேர் வைக்க வாயில வர்றது, வழியில போறது, வண்டியில வர்றது எல்லாத்தையும் தூக்கி போட்டு வைக்கிறானுவளே.
நாகாத்தா செல்லாத்தா மாரியாத்தா, இவ நம்ம கிட்ட ரொம்ப ஆட்டம் போடுறா. இவளை சும்மா விடாதீங்க. இவளுக்கு ஒரு வேப்பில படம் போட்டாதான் சரி வரும்.
அடியே, எனக்கு இந்த ஊர் பக்கம் வருவியா? ஐயா சாமி, இனி இந்த ஊர் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். இனி ஆளை விட்டுடுங்க, ஓடியே போயிடுறேன். அடியே நாகத்தா, அப்படியே சும்மா விட்டா எப்படி? அப்புறம் ஆத்தாவுக்கு என்ன பவர்னு இவளுக்கு காமிக்க வேணாமா? எடுத்து அந்த சூளத்தல ரெண்டு சொருகு சொருவி விடு. என்ன சூளத்தல சொருவ போறீங்களா? அடி போகடி.
<laughs> எப்படியோ ஓடிப்புட்டா.
என்னடி அக்கா அப்படியே நிக்குது?
இக்கா இக்கா அவ போயிட்டாக்கா.
யாரடி அக்கா? நான் தான் ஆத்தா, மாரி ஆத்தா. எனக்கு கூழ ஊத்தி கும்பாபிஷேகம் பண்ணுங்க, அப்பதான் நான் போவேன்.
அட கடவுளே, இது என்ன புதுசா இருக்கு?
எங்கேயாவது விழுந்துற போது மெல்ல அப்படியே புடிச்சுக்கோ. ஊரை கூட்டு, ஊர் மக்களுக்கு நான் ஒரு குறி சொல்லணும். இந்த ஆத்தாவுக்கு குறை இருக்கு, குறை இருக்கு. ஏக்கா ஏக்கா, எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வாக்கா. ஏய், நான் சொல்றதை கேட்க மாட்டியா? ஊரை கூட்டுடி.
ஊரை கூட்டு ஊரை கூட்டுனா எவ்வளோ பெரிய ஏரியா, அது எப்படி கூட்டுறது? அதெல்லாம் துப்புரவு வேலை செய்யறவங்க கூட்டிக்கோங்க வா.
என்னடி நக்கல் பண்றீங்களா? நக்கல். ஆத்தாவுக்கு கோபம் வந்துச்சு, நீங்க எல்லாம் அவ்வளவுதான். எனக்கு ஒரு கோயிலை கட்டி அபிஷேகம் பண்ணுங்க. புதுசு புதுசா கோயிலை கட்டணும்னா நாங்கெல்லாம் எங்க போறது? மாச பணம் ஆயிரம் ரூபாய் போடுறாங்கல்ல, அதுல இந்த ஐநூறு ரூபாய் எடுத்து ஊர்ல எல்லாருக்கிட்டையும் பணத்தை வாங்கி எனக்கு ஒரு கோயிலை கட்டுங்க. அப்பதான் ஆத்தா மனசு சாந்தி அடையும்.
ஒரு வேளை சேத்துக்கே எங்க வழி இல்லையா? அதுக்கு ஒன்றுத்தையும் காணும். பொய்யாம மழை பெஞ்சு எல்லாரும் வெள்ளத்துல சாவுறாங்க. உனக்கு கோயில் கட்டணுமே? அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. வீட்டுக்கு வர மாதிரி இருந்தா வந்து சேரு.
ஆத்தாவை மதிக்கிறீங்களா இல்லையா? ஆத்தா போற மாதிரி ஒண்ணும் தெரியல. சின்ன பொண்ணே, அந்த சூடத்தை கொளுத்தி வாயில போடுடி. என்ன சூடமா? ஆத்தா இதோட மலையேறுதா. அடுத்த வாட்டி உங்களை வந்து பாத்துக்கிறேன்.
ஏக்கா, மொத்த குடும்பமும் பைத்தியக்கார குடும்பம் தானா? ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சது இல்லைன்னு சும்மாவா சொல்லுவாங்க? அது அந்த ராசாத்தி அக்கா குடும்பம் தான். நாத்தனாரும் மாமியாரும் என்னன்னா பேய் வேஷம் போடுறாளுவ, மருமகாரி சாமி வேஷம் போடுறா. யாரை நம்புறதுனே தெரியல.